வணக்கம் என்னுடைய பேர் ஆர் திருவாக் சந்திரன் சர்டிஃபைட் மவுண்டன் இன்ஸ்பெக்டர் அண்ட் ஜென்ரல் செக்ரட்டரி ஃபார் தமிழ்நாடு மவுண்டனியர் அசோசியேஷன் டுடே ஐ எம் வெரி ப்ரவுட் டு சே தட் மை ஸ்டூடெண்ட் மோஹித் டிட் வேர்ல்ட் ரெக்கார்ட் நோபல் புக் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்டில் அவருடைய பேர் இன்னிலிருந்து பதிவாகுது என்னன்னா மலைப்பட்டு மலையில் இருக்கிற ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் ஃபீட் உயரம் உள்ள ஒரு பாரியை கீழே வந்து ஜுமாரிங்ற ஒரு டெக்னிக் அதை யூஸ் பண்ணி இந்த உலக சாதனை பண்ணியிருக்காரு அதுவும் வந்து கண்ணை கட்டிட்டு ஏறியிருக்காரு ஸோ இது நார்மலாகவே ஏறுவது கஷ்டம் ஆக்சுவலி இந்த ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் ஃபீட் ஹைட்டு உள்ள ஒரு பாறையை கண்ணு கட்டாமல் ஏறுறதே சேலஞ்சிங்கு அதில் வேற கண்ணை கட்டிகிட்டு ஏறது இது ஒரு எக்ஸ்ட்ராடனரி பர்ஃபாமன்ஸ் தான் அந்த ரெக்கார்டை வந்து நம்ம மோஹித் பண்ணியிருக்காரு ஸோ இது வந்து இதுவரை யாரும் வேர்ல்டு லெவலில் இந்த ரெக்கார்ட் பண்ணல இது ஒரு நியூ வேர்ல்டு ரெக்கார்டாக நோபல் புக்ஸ் ஆஃப் ரெக்கார்டு வந்து இன்றைக்கு ஒரு ரெகனைஸ் பண்ணி அஜுகேட்டர் ராமனா நான் கொடுத்துருக்காங்க ஸோ ஐ ஷுட் தேங்க்ஸ் டு ஹிம் ஆண்டி யூனிட்டட் புக் ஆஃப் ரெக்கார்ட்லேயும் அவர் அவருடைய ரெக்கார்ட் பதிவாயிருக்கு ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய இந்த காலகட்டத்தில் அப்புறம் நிறைய பேர் வந்து ஹார்ட் டிசீஸ் வந்து இறந்துடுறாங்க அதுக்கு முக்கியமான காரணம் உடற்பயிற்சியின்மை ஸோ தொடர்ந்து வாக்கிங் ஜாகிங் யோகா மூச்சு பயிற்சி இது மாதிரி விளையாட்டு ஸ்போர்ட்ஸு அட்வென்ச்சர் ஸ்போர்ட்ஸ் இதெல்லாம் பண்ணும்போது தைரியம் கிடைக்கும் உடல் ஆரோக்கியமாக இருக்கும் பிளட் சர்க்குலேஷன் நார்மலாக இருக்கும் யூ டு திங்க் யூ ஆர் வெரி ஸ்ட்ராங் அது மாதிரி ஒரு நம்ம ஸ்ட்ராங்காக இருந்தால் எந்த டிசீஸும் நம்மளை அண்டாது ஸோ இந்த சாதனை இன்றைக்கி பண்ணியிருக்காரு ஸோ அதுவும் இன்றைக்கி வந்து வேர்ல்டு கிளீன் அப் டே அண்ட் நேஷ்னல் டிஃபென்ஸ் டே ஸோ அதை முன்னிட்டு தான் இந்த உலக சாதனை பண்ணியிருக்காரு மோகித்து என்னுடைய வாழ்த்துக்கள் அவருக்கு ட்ரைனிங் ஆரம்பிக்கும் போது ஒரு வாரத்துக்கு முன்னாடி யூ டூக் சிக்ஸ்டீன் மினிட்ஸ் டு கம்ப்ளீட் திஸ் டாஸ்க்கு பட் அஞ்சு ஆறு நாளில் வந்து நியூ வேர்ல்டு ரெக்கார்ட் சிக்ஸ் மினிட்ஸில் பண்ணியிருக்காரு பெரிய சாதனை தான் ஸோ இந்த சாதனை வந்து இன்னிலேருந்து அவரது வந்து டிக்ளேர் ஆயாச்சு இ த யங்கஸ்ட் பாய் ஊ மேட் ஜுமாரிங் வேர்ல்ட் ரெக்கார்ட் ஸோ பதிவு ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி சார் தேங்க் யூ காலை வணக்கம் என் பேர் மோஹித் நான் ஆல்யூன் இன்டர்நேஷனல் பப்ளிக் ஸ்கூலில் லெவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன் நான் எம்மா பேசிக்கலி பாடி பில்டர் ஆல்சோ டூயிங் வெயிட் லிஃப்டிங் கராத்தே அண்ட் கபடி எனக்கு மவுண்டனியரிங் எப்படி இன்ட்ரெஸ்ட் வந்துச்சுன்னா தில்லோக் சாரால் தான் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு இப்போ மாஸ்டர் நான் நான் கேட்டேன் இந்த மாதிரி மௌண்டனியரிங் கோர்ஸ் பண்ண போகிறேன்னு அவர் என்ன என்ன சொன்னார்னா கோர்ஸ் கன்சிஸ்ட் சிஸ்டாக பரவம் ட்ராப்லிங் ஜுமரிங் அப்புறம் வால்ட்ரிங் இதெல்லாம் ராக் கிளைம்பிங்லேருந்து இந்த நாலு கன்சிஸ்ட் ஆகுது இதில் இதை முடித்த பிறகு நம்ம ஆனால் ஒன் மந்த் முடிச்சுட்டு அந்த கோர்ஸ் முடிச்சுட்டு இதுக்கடுத்து என்ன பண்ணலான்னு இல்லை ரீசென்ட் டேஸில் பார்த்தோம்னா ரெண்டு மூணு கிட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா மாஸ்டர் வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ண வச்சாரு அதுக்கு ரொம்ப இன்ஸ்பிரேஷனாக இருந்துச்சு பண்ண பார்க்கும்போது சின்ன பசங்க பண்ணுறாங்க ஏன் நம்ம பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு வீட்டில் பேரண்ட்ஸ் அப்பா அம்மாட்ட ரெண்டு பேர்ட்டையும் நான் கேட்டேன் கேட்டதில் கண்டிப்பாக பண்ணுறா சப்போர்ட் பண்ணுறோன்னு சொல்லி எனக்கு என்கரேஜ் பண்ணாங்க மிகப்பெரிய தேங்க்ஸ் அப்பா அம்மா ரொம்ப தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் எங்கள் அம்மா பேர் ஆர்த்தி அப்பா பேர் ஸ்ரீனிவாசன் ரொம்ப தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் மற்றும் ஓகே எனக்கு இந்த பல ஏர்ந்தது உங்களுக்கு எப்படி இருக்கு ரொம்ப ப்ரௌட் மூமெண்ட்டாக இருந்துச்சு எனக்கு இந்த இந்த மாதிரி எனக்கு லைஃப்பில் புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு இந்த மாதிரி யாரும் நான் நடந்ததில்லை இல்லை ஃபஸ்ட் டைம் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறேன் இதை ஆச்சு இன்னைக்கு வெதர் பார்த்தீங்கன்னா ரொம்ப பேட் கண்டிஷனாக இருந்துச்சு மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக்லேருந்து எயிட் ஓ கிளாக் வரைக்கும் சம்மர் ரெயின் இன்னைக்கு அதில் இந்த ராக்லாம் ஏற முடியுமான்னு சொல்லிட்டு எனக்கு டவுட்டாகவே இருந்துச்சு ஏன்னா ஒரு ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கும்போது கூட எனக்கு ரொம்ப ஸ்லிப்பரியாக தான் இருந்துச்சு அந்த ஒரு தேர்ட்டி மீட்டர் ஏறுக்கு ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்துச்சு எனக்கு அப்புறம் போக போக எனக்கு இங்கே எல்லாரும் எனக்கு மோட்டிவேட் பண்ணும்போது எனக்கு உள்ள எனக்கு ஒரு ஃபயர் ஐட்டு எனக்கு ஏறணும்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வந்து அப்புறம் எல்லாரும் வந்துட்டாங்க உங்களுக்கு எதுல நம்ம கிவப் பண்ண கூடாதுன்னு சொல்லிட்டு நான் இந்த ரெக்கார்டை பண்ணியிருக்கேன் சிக்ஸ் மினிட்ஸில் ஸ்டார்டிங் நான் பண்ணும்போது சிக்ஸ்டீன் மினிட்ஸில் பண்ணேன் இப்போ பார்த்தோன்னா சிக்ஸ் மினிட்ஸில் பண்ணிருக்கேன் ரொம்ப ஹாப்பியா இருக்கு இது உங்களுடைய அடுத்த அடுத்த டார்கெட் என்ன அடுத்த டார்கெட் பாத்தீங்கன்னா கண்டிப்பா நான் அந்த லெவன்த் டுவெல்த் முடிச்சுட்டு கண்டிப்பா நான் மவுண்ட் எவரெஸ்ட் பார்த்தோன்னா காலேஜ் ஃபஸ்ட் இயர்ல பார்த்தோன்னா மவுண்ட் எவரெஸ்ட் நான் அட்டம் பண்ணுவேன் நான் கண்டிப்பா பண்ணிடுவேன் ஒலிம்பிக்கில் பார்த்தினா எனக்கு ஸ்போர்ட்ஸ் கிளைம்பிங் பண்ணணும்னு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எனக்கு அது கண்டிப்பாக நான் தமிழ்நாடு ரெப்ரசென்ட் பண்ணி கண்டிப்பாக நான் ஸ்போர்ட்ஸ் கிளைம்பிங் பண்ணுவேன் டெப்டி சிஎம்னான உதயநிதி ஸ்டாலின் எனக்கு ரீசென்ட் டேஸில் பார்த்தோன்னா ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கான்னு நான் கேள்விப்பட்டிருந்தேன் இப்போ உதயநிதி ஸ்டாலின் சார் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் பேருமா என் பேர் மோஹித்